மார்க்கண்டேய மகரிஷி துளசி வனத்தில் தங்கி பூமகள் தனக்கு மகளாகவும் திருமால் தனக்கு மருமகனாகவும் அமைய வேண்டும் என தவம் புரிந்தார். பூமாதேவியும் துளசி செடியின் அடியில் குழந்தையாக தோன்றினாள். நாட்கள் கடந்தன. திருமால் மார்க்கண்டேயர் மகளை மணமுடிப்பதற்காக வயோதிகர் வேடம் தரித்து மார்க்கண்டேயரிடம் வந்து தங்களது மகளை எனக்கு மணம் முடித்து தாருங்கள் என்று கேட்கிறார். வயோதிகராக இருப்பதால் மார்க்கண்டேயர் ஏதேதோ காரணங்கள் சொல்லி தடுத்தார். பெருமாளும் விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தார். உடனே மகரிஷி, எனது மகள் வயதில் சிறியவள், பழைய சாதத்திற்கு எவ்வளவு உப்பு போட வேண்டும் என்பது கூட அவளுக்கு தெரியாது. உனக்கு அவளை மணமுடிக்க முடியாது என்றார். இனி நான் உப்பில்லாத பண்டங்களையே அமுது செய்வேன் என சத்தியம் செய்தார் முதியவர். என்ன செய்வதென்று தெரியாமல் திருமாலிடம் முறையிட்டார் மார்க்கண்டேயர். அடுத்த நொடி இயற்கையான வடிவத்தில் காட்சி கொடுத்தார் திருமால். ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் திருமணம் முடிந்தது. உப்பில்லாத உணவை ஏற்பதாக சபதம் செய்ததால் உப்பிலியப்பன் என பெயர் பெற்றார் பெருமாள்.